Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்லா ஹெல்த்தியான சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. ஸ்நாக்ஸாக மட்டும் இல்லை, நீங்கள் டிஃபனாக கூட செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்யறதை பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு வந்துட்டு ஒரு பவுலில் ஒன்றரை கப் அளவுக்கு வந்து இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. இது நார்மலாக ரேஷனில் கொடுத்த அரிசி. நீங்கள் கடையில் வாங்கின அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா ரெண்டு மூணு தடவை சுத்தமாக கழுவிட்டு எடுத்துக்கோங்க. அழுக்கெல்லாம் போகிற வரைக்கும் தண்ணி நல்லா சுத்தமாகிற வரைக்கும் எத்தனை தடவை வேணாலும் நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கழுவுன அந்த அரிசியை வந்து தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஜல்லடையில் போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னாலே அரிசி இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கும். தண்ணி நல்லா வடிகட்டினதுக்கப்புறமா இதை நம்ம வறுத்து எடுக்கணும். அதுக்காக ஒரு பேனை சூடு பண்ணிக்கோங்க. இதில் நம்ம அரிசியை உள்ளே சேர்த்துட்டு அடுப்பு வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். அடியில் பார்த்தீங்கன்னா லேசாக தண்ணி இருக்கிறது தெரியும். இந்த தண்ணி நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. ஓரளவு அடியில் தண்ணி தெரியாமல் இந்த மாதிரி அரிசி உதிரி உதிரியாக வந்ததும் இப்போ அடுப்பு லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் பொறுமையாக வந்து டைம் கொடுத்து வறுத்துக்கோங்க. அரிசி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பொறுமையாக நம்ம வறுக்கும் பொழுது இந்த கொஞ்சம் கலர் மாதிரி நல்லா ஒயிட் கலரில் வர ஆரம்பிக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ரொம்ப பொறி மாதிரி வறுக்கணும்னு தேவையில்லை. லேசாக அந்த மாதிரி ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் டைம் பார்த்து வறுத்திங்கன்னா சரியாக இருக்கும். நல்லா தண்ணி ட்ரை ஆனதும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் வறுத்திங்கனாலே கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அரிசி ஓரளவு நல்லா அந்த மாதிரி கலர் மாதிரி லேசாக பொரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம வந்து நல்லா ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை வந்து நம்ம அரைச்சி எடுக்கணும். இந்த பேன்லேயே வச்சிடாதீங்க. அரிசி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு உடனே எடுத்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம அதை அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்ஸி ஜாரில் மாற்றிட்டு பல்ஸ்லேயே வச்சு ஒரு ரெண்டு மூணு தடவை அரைங்க. அதுக்கப்புறம் ஹை ஸ்பீடில் ஒரு விடாமல் ஒரு முப்பது செகண்ட் அரைச்சிங்கன்னா சரியாக இருக்கும். வாசனைக்காக ஒரு மூணு ஏ ஏலக்காவும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். ஒரு மூணுலேருந்து நாலு ஏலக்காய் சேர்த்து இந்த மாதிரி கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சிக்கணும். ரொம்ப பவுட்ராகவும் வந்துடக்கூடாது. இப்போ இது ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இதில் ஒரு அரை கப் அளவு தண்ணி விட்டு நல்லா கலந்துக்கோங்க. அரை கப் தண்ணியே அதிகம் தான், அதுக்கு மேலே நீங்கள் சேர்க்கவே தேவையில்லை. அரை கப் தண்ணி விட்டு நல்லா இந்த மாதிரி கலந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி மாவு நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இதை ஊற வச்சு எடுத்துக்கோங்க. திரும்பவும் நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை நம்ம வேக வச்சு எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு கொட்டாங்குச்சி எடுத்துக்கோங்க. நார்மலாக நீங்கள் பவுல்லே கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். அடியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவியோ இல்லை மிக்சியில் அரைச்சோ சேர்த்துக்கோங்க. இதுக்கு மேலே நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாவு சேர்த்துட்டு மேலே திரும்பவும் ஒரு லேயர் வந்து தேங்காய் சேர்த்து லேசாக மட்டும் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நம்ம இந்த மாதிரி ஸ்டீமரில் வச்சு வேக வச்சுக்கலாம். நீங்கள் நார்மலாக இட்லி பாத்திரத்துலேயே வச்சு கூட வேக வச்சுக்கலாம். ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் வேக வச்சிங்கனாலே போதும், நல்லா வெந்து வந்துடும். நல்லா சுட சுட நாட்டு சர்க்கரையோடு சேர்த்து சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். குட்டீஸ்க்கு நல்லா ரொம்ப பிடிக்கும். இது மாதிரி நீங்கள் அரிசி வந்து வறுத்து அரைச்சி பொடி பண்ணி ஆற வச்சு எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் எப்போ தோணுதோ நீங்கள் தாராளமாக puttu செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கடையில் வாங்குற மாவை விட இது ரொம்ப நல்லா வரும். கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.